நேயர்களே, அமெரிக்கா இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா கதவடைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன அமெரிக்கா? அமெரிக்காவின் பொருளாதார முடக்கத்தின் காரணமாக அமெரிக்காவில் ஊழியம் செய்தவர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு அமெரிக்க செனட் சபை தடை செய்திருக்கிற முடக்கத்தின் காரணமாக யுஎஸ் ஷட்டவுன் என்ற தலைப்பில் உலகம் முழுவதுமான செய்தி வெளியானது. நாம் ஏன் அமெரிக்காவில் இந்த நிலை என்பதை சுருக்கமாக பார்க்க போகிறோம். அந்த செய்தியில அமெரிக்காவினுடைய federal employees will go without pay for the duration of shutdown. அப்பதான் செய்தி. The while the member of the Congress and Donald Trump will still receive their salaries. நாள் ஒன்றுக்கு ஏழரை லட்சம் employees will be furloughed each day, the Congress budget office said. இதை மிக முக்கியமாக சொல்லிட்டு எசென்சியல் ஜாப்ஸ், எந்த வேலைக்கெல்லாம் ஆள் இருக்கிறார்கள் அதை சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக தரேன். அமெரிக்காவினுடைய டிரான்ஸ்போர்ட் செக்யூரிட்டியில் வேலை இருக்கிறது. அமெரிக்காவினுடைய administration agency, air traffic controllers, federal law enforcement officer and member of the military will be forced to work without pay. புரியுறதா உங்களுக்கு? அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்புடைய அரசாங்கம், அமெரிக்காவில் இரண்டு சபைகள் உண்டு. ஒன்று செனட், மற்றொன்று காங்கிரஸ். காங்கிரசின் இரு அவைகளிலும் உள்ளே இருக்கக்கூடிய சப்செக்ஷன் சொல்றது, ரிபப்ளிக்கினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு வலு இருக்கிறது. அமெரிக்க செனட்டில் நூறு மெம்பர்கள் இருக்கின்ற இந்த அவையில் ரிபப்ளிக் வந்து பலம் இழந்திருப்பதால் அங் ரெண்டு சபையிலும் பாஸ் ஆனாதான் செலவுகள் செய்வதற்கான பெர்மிஷன் கிராண்டட் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை அமெரிக்க ரிபப்ளிக் உறுப்பினர்கள் அறுபது உறுப்பினர்கள்ல வெற்றி பெறணும். நூற்றுக்கு அறுபதில் அவர்கள் பெற்றது ஐம்பத்தைந்து, டெமோக்ராட்ஸ் பெற்றது நாற்பத்தி ஐந்து. ஆகவே அமெரிக்கா பணமில்லாத நிலையில், மசோதாக்களை ஒப்புதல் கொடுக்காத நிலையில் எல்லா துறைகளும் முடங்கி கதவடைப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்ற தகவல் தான்.
உலகத்திற்கே கட்ட பஞ்சாயத்து செய்யும் அமெரிக்கா, காசாவிலே தொடர்ந்து போரை நடத்தும் அமெரிக்கா, முப்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு பில் போட்டு ஜெலன்சியிடம் ஜெலன்ஸ்கியிடம் அமெரிக்காவும் அவருடைய அதிபரும் துணை அதிபர்கள் ஜேடி வான்ஸ் போன்றவர்கள் நடத்திய கூத்து அரபு நாடுகளை பணிய வைத்தது. மத்திய கிழக்கில் தொடர்ந்து அக்ரஷன், சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையிலே அவர்கள் நடத்திய நடத்தி கொண்டிருக்கிற விவகாரம், ஆப்கானிஸ்தானில் பஹாராம் முகாமை கேட்டு இன்றும் நெருக்கடி, கிரீன்லாந்து கனடாவில் அவர்கள் நடத்திய அட்டூழியம், நேட்டோ நாடுகளில் அவர்கள் நடத்தக்கூடிய முறைகெட்டத்தனம், ரஷ்யாவிடத்திலே டீசல் குரூட் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு இந்தியாவினுடைய டேரிஃப், அதாவது இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பெரிய அழிச்சாட்டியங்களை நடத்திய அமெரிக்க அதிபர் தன் சொந்த நாட்டில் செலவுக்கு பணம் இல்லாமல் தேசம் முடங்கியிருக்கிறது. அறுபது எம்பிக்கள் கொண்ட செனட்டில் வெற்றி பெற முடியாமல் ஐம்பத்தி ஐந்து எம்பிக்களோடு அவர் தோல்வியை சந்தித்திருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து இன்னும் ஐந்து எம்பிக்கள் இருந்தால்தான் அமெரிக்காவினுடைய பில் பாஸ் ஆகும், பணம் வரும். இந்த நிலையில் ஏழரை லட்சம் பேர் அனைத்து துறையிலும் பணி இழந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்கள் வேலை செய்யக்கூடிய மிலிட்ரி, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த மிலிட்ரி, அது மட்டும் இல்லாமல் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ், அது மட்டும் இல்லாமல் security administration, air traffic controllers, federal law enforcement officers and member of the military will be forced to work without pay. பணம் இல்லை, வேலை பண்ணு. இதுதான் அமெரிக்கா. இதுதான் உலகத்துக்கு கெட்ட பஞ்சாயத்து, அரபு நாடுகளுக்கும் யுனைடெட் அரபு அமீரகம். இப்பொழுது இந்த கூட்டாட்சி ஊழியர்கள் பணி நிறுத்த காலத்திற்கு அவர்களுக்கு பணம் வழங்கப்படாது. ஆகவே இவர்கள் தற்போது அமெரிக்காவுக்கு வேலை செய்ய வேண்டும். அமெரிக்காவுக்கு வேலை செய்தால் அமெரிக்கா அவர்களுக்கு பணத்தை பின்னால் கொடுக்கும். எப்போது கொடுக்க போகிறார்கள்? அமெரிக்காவுடைய எந்த மசோதாவும் இல்லாமல் எந்த சாங்ஷனும் அமெரிக்காவில் கிடையாது. பணமே இல்லையே, பணம் இருந்தால் தானே சாங்ஷன் பண்ண முடியும். ஆகவே சட்டப்படி அமெரிக்காவினுடைய இது சாங்ஷன் ஆகி யுஎஸ்னுடைய இரண்டு அவைகளும், குறிப்பாக செனட்டில் அது சாங்ஷன் ஆகி திறக்கப்பட்டவுடன் அனைவர்களும் ஊதியம் கிடைக்கும். அது வரைக்கும் நீ கடன் வாங்கி சாப்பிடுவியோ எது சாப்பிடியோ அப்படி கிடையாது என்று சொல்லியிரு. தொழிலாளர்களுக்குடைய இழப்பீட்டு வரி மட்டும் இதையெல்லாம் கொடுக்கிற போது அமெரிக்காவினுடைய சிபிஓ தன் கருத்தில் நானூறு மில்லியன் யூஎஸ் டாலர்கள் கொடுக்க செலவாகும் இழப்பீட்டு வரி செலுத்துவோருக்கு நானூறு மில்லியன் யூஎஸ் செலுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்க காங்கிரஸில் ஏன் ஃபெடரல் இந்த பிரச்சனை? அது ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கண்ட்ரி. ஏன்னா அங்கு மிக முக்கியமான விவகாரம் சுகாதாரத்துறை. இந்த லயபிலிட்டி இருக்கு, அதுக்கான பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அதுல ஒபாமா கேர் அப்படிங்கிறவங்க அனைவருக்குமான ஃப்ரீ இதை கொடுத்தாங்க. அதை வந்து பாஸ் செய்யணும் அப்படின்ட்டு டெமோக்ராட்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க. இப்போ அது வந்து முடிய போகிறது டிசம்பர்ல இருந்து. பிஃபோர் த்ரீ மந்த் எல்லா செனட் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் sit together their own place and discussing about the merit and demerits. அதுக்கப்புறம் அவங்க கன்க்ளூட்ஸ் பண்ணக்கூடிய அந்த மசோதாவை பாஸ் செய்ய தேவையில்லை அப்படின்னார். அதை அப்படி விட்டுருங்க அப்படிங்கிறார். யாரு? Donald Trump. அமெரிக்காவுடைய டெமோக்ராட்ஸ் பார்ட்டி, ஜோபிடன் பார்ட்டி இல்லை, அது அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சுகாதாரத்துறை மானியத்தோடு கூடிய அந்த இன்சூரன்ஸ் கொடுக்கப்படணும்னு சொன்னா, இவங்க கொடுக்க கூடாது என்று சொன்னால் அதில் ஏற்பட்ட அந்த rift in between the two party ஒட்டுமொத்தமாக செனட்டில் ஏனைய மசோதாக்களுக்கான எல்லாம் காலியாயிற்று. இந்த நிகழ்வில் இது ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலிருந்து அமெரிக்கா இதுகாரம் பதினஞ்சு முறை சந்தித்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு முதல் அரசா அரசினுடைய பணி நிறுத்தத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கத்திலும் குறு காலம் நீடித்தது. தற்போது அமெரிக்கா இவ்வாறு இந்த விவகாரத்தில் சிக்கி இருப்பது உலகம் முழுவதையும் ஆடி போய் செய்கிறது. அதல்லாம எச்ஆர்எல் ஊழியர்கள் பணிநிறுத்த கவனத்திற்கு ஊதியம் இல்லாமல் செல்வார்கள். நான் சொன்ன மாதிரி கூட்டாட்சி கட்ட அமலாக்கத்துறைகள், இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அரசாங்க பணி நிறுத்தத்தை நீங்கள் எவ்வாறு அனுபவிக்கிறீர்கள்? நீங்கள் இப்போது வேலை செய்ய முடியாத ஒரு கூட்டாட்சி ஊழியர்களாக இருந்தாலும் you are workers of the federal instruction, federal roof and இந்த இவற்றில் செய்தாலும் உங்களை நான் என்னென்று சொன்னா தேசிய பூங்காக்கள் அது திறந்திருக்கும்.
அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும், இல்லை என்றால் நீங்கள் வீட்டுக்கு வேலையை போங்கள். இதுதான் அவங்க சொல்றாங்க. இப்ப இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான இந்த பல மாத அரசியல் போரின் மூலமாக அமெரிக்கா முடங்கி இருக்கிறது. யூதருக்கும் துட்டு கொடுக்க முடியாது, நீ எவனுக்கும் துட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தற்போது அமெரிக்கா மிக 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 ஒரு மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. செனட் ஜனநாயக குழுவின் மூன்று உறுப்பினர்கள் செவ்வாய்க்கிழமை இரவு குடியரசு மசோதாவுக்கு வாக்களித்தார்கள். அப்படின்னாலும் இன்னும் தேவை இருக்க. இப்போ அமெரிக்காவினுடைய ஜனநாயக கட்சியினுடைய விரிசல் ஏற்பட்டிருப்பதாக ரிபப்ளிக்கனுடைய முக்கியமாக ஜான் தூன் தன் கருத்து ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இந்தியா மாதிரி தான் அங்கேயும் பிரச்சனை நடக்குது. ஆகவே செனட்டின் உயர்மட்ட ஜனநாயகவாதி ஜனநாயக கட்சிகள் ஒரு மசோதாவுக்கு எதிராக இருக்கக்கூடாது என அமெரிக்கா உடைய அதிபர் சொன்னாலும், இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்காவினுடைய சுகாதாரத்துறை மிகப்பெரிய மோசமான ஆபத்தில் இருப்பதாக நியூயார்க் டைம்ஸில் சிறுபான்மை தலைவர் ஷூமர் அவருடைய பேட்டி வெளியாக இருக்கிறது. இப்போ உங்களுக்கு புரியுதா? ஏற்கனவே முப்பத்தி ஆறு லட்சம் கோடி கடன், அது தமிழில் சொன்னா மூவாயிரத்தி அறுநூறு ட்ரில்லியன், வட்டி மட்டும் எழுநூறு ட்ரில்லியன் யூஎஸ் டாலரை அவர்கள் பே பே பண்றாங்க. இந்த நிலையில சவுதி போன்ற நாடுகள், கத்தர் போன்ற நாடுகள் நானூறு ட்ரில்லியன் இந்த மாசம் இந்த வருஷம் கொடுத்தனால வட்டியை கட்டி சமாளிச்சிட்டாங்க. போரின் மூலமே அழிவை சந்திக்கும் அவர்களுக்கு இயற்கையாக ஒரு கேவலம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க பொருளாதாரம் சீட்டுக்கட்டு பொருளாதாரம், அந்த அளவிற்கு அவர்கள் மிகப்பெரிய அளவில் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு டாலர் மதிப்பு வீழ்ந்திருப்பதால் யூரோவும் சைனாவும் ஷூட்டப் மேலே வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய டாலரை பயன்படுத்த மத்திய கிழக்கில் ஈரான் போன்ற நாடுகளும் மற்ற நாடுகளும் மறுக்கிறார்கள். பிரிக்ஸ் கூட்டமைப்பு அந்த செய்திதான் சொன்னார்கள். நேட்டோவும் விரும்பவில்லை. ஒரு காலத்தில் இவர்களுக்கு சிங்கி தட்டி கொண்டிருந்த நேட்டோ இன்றைக்கு தனி பலஸ்தீனத்துக்காக ஸ்டோமரும் இமானுவேல் மெக்ரான், ஆண்டனியல் பேனியா போன்ற தலைவர்கள், கனடா, இத்தாலி போன்றவர்கள், ஜெர்மன் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்திருந்தது. அமெரிக்காவினுடைய அதிகாரத்திற்கு நாம் அடிபணிய மாட்டோம் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். அரபுகளை தவிர அரபுகள் மட்டும்தான் அமெரிக்காவை இன்னை காலை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியா போன்ற ஒரு பெரும் நாட்டில் ரெசிப்ரோக்கல் டேரிஃப் என்ற அடிப்படையில் இருபத்தஞ்சி விழுக்காடு எக்ஸ்போர்ட்டுக்கு வ வரி, இன்னும் இருபத்தஞ்சி பெனால்ட்டி. மோதல் போக்கை அவர்கள் அதிகமாக வைக்கிறார்கள். பாகிஸ்தானோடு நெருக்கமான உறவை மேம்படுகிறார்கள். இருபத்தி ஒன்றுக்கு பிறகு அஸ்ரப் கானியுடைய ஆட்சி முடிந்த பிறகு பஹாராம் இராணுவ தளத்தை தங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும், இல்லை என்றால் போர் செய்வேன் என்று தாலிஃபுக்கு மிரட்டுகிறார்கள். இன்றைக்கு போர் பயங்கரவாதம் எதுவும் இல்லாமல் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை ஆப்கான் காபூல் செய்து கொண்டிருக்கிறது. நாற்பதாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஐந்து ஆறு பில்லியனுக்கு சீனாவோடு ஒப்பந்தம், சிறப்பாக வளர்ந்து வரக்கூடிய வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கனிமங்கள், இந்தியாவோடு சிறந்த புரிதல், நட்பு. இப்படி ஒரு தேசத்தில் மீண்டும் பஹாராமில் அவர்கள் நடத்தக்கூடிய விவகாரம், உலகத்தில் பெரும் எத்னிக் கிளிஞ்சிக்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரவேலர்களுக்கு ஆதரவு, பெஞ்சமினை காப்பாற்ற முயற்சி, காசாவில் பொதுமக்கள் கொலை, இவையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற அமெரிக்கா இன்று அவமானத்தில் அதன் தலைவர் பெஞ்சமின் Donald Trump நின்று கொண்டிருப்பதையும், அமெரிக்காவினுடைய டெமோக்ராட்ஸ் இவனுக்கு அனுமதி கொடுக்க மறுப்பதும், ஊழியர்கள் பணமில்லாமல் கையேந்தி கொண்டிருப்பதும் இன்னும் பல நிலைகளில் மாற்றம் ஏற்படும் என நியூயார்க் டைம்ஸ் சொல்கிறது. அமெரிக்க சுகாதாரத்துறை பெரும் வீழ்ச்சி சந்திக்கின்றது. அமெரிக்காவினுடைய சோசியல் சமூக கட்டமைப்பு பெரும் வீழ்ச்சி சென்றிருக்கிறது. அமெரிக்காவினுடைய மற்றும் டாலருக்கு பயன்பாடு சர்வதேச சந்தையில் பெரும் வீழ்ச்சி. இதன் விளைவாக உலகத்தில் என்றுமில்லாமல் பதினாலு ஆண்டுகளுக்கு பின்பு கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு அளவிற்கு பெரிய அளவில் தங்கத்தின் விலை ஏ ஏறிக்கொண்டே வருவதன் காரணம் அமெரிக்காவினுடைய வட்டி குறைப்பினால் ஃபெடரலில் அமெரிக்க வங்கியில் யாரும் முதலீடு செய்ய விரும்பவில்லை. ஆகவே தங்கத்தை வாங்கி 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 குவித்து கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த அவமானம் சர்வதேசம் முழுவதுமாக, அமெரிக்காவினுடைய இந்த அவமானம் சர்வதேசம் முழுவதுமாக அந்த தேசத்தின் இறங்கு சாஸ்திரம் என்று சொல்வதை போன்று இனி அது உருப்படாதோ என்ற கேள்விக்கு பதில் நம்மிடம் இல்லை, காலம்தான் பதில் தர வேண்டும். நன்றி.